ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ காலையிலேயே வியாபாரத்துக்கு வந்தாச்சு. இனி மூணு நாள் லீவு வருதுன்ட்டு நம்ம நேரமாகவே எந்திரிச்சாச்சு. வியாபாரம் பண்ணோன்னா எல்லாத்துட்டையும் சொன்னேன், நாங்கள் மூணு நாள் டூர் போவோங்க, கீரை வேணால் வாங்கிக்கின்னு சொன்னேன். எல்லாம் ரெண்டு புடி மூணு புடி வாங்கிட்டாங்க. அப்படியே போயிட்டுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா செங்கீரை வந்து புழு தின்றுருக்குது, வெட்டுக்கிளி தின்றுருக்குது. ஆனால் கீரை வந்து இது ஆகாதுங்கிறாங்க. ஆனால் புழு தின்ன கீரை பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்கு, மருந்து வந்து அதிகமாக இருக்காது, அது வீரியம் கம்மியாக இருக்குது. ஏன்னா புழு சாப்பிட்ற அளவுக்குன்னா அது விஷம் இல்லைன்னு தான் அர்த்தம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கீரை இந்த மாதிரி புழு சொத்தை இந்த மாதிரி கத்திரிக்காய் இந்த மாதிரி இருக்கிறதுனா வாங்கி பயனடைங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீரை விற்றுட்டே இருக்குங்க. இந்த வியாபாரத்துக்கு எத்தனை பேர் கூச்சமில்லாத வியாபாரம் பண்ணுவீங்க? பார்த்தீங்கன்னா இப்போ கீரை கொண்டாந்தோம்னா பேரம் பேசிகிட்டு இருக்காங்க, பத்து ரூபா தானா அப்படிங்கிறாங்க. பத்து ரூபாய்க்கு கீரை இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. தென்னம்பாளையம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கீரை வந்து கம்மியாக வச்சு கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து ஏழு ரூபாய்க்கு கொடுப்பாங்க, நம்ம பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஆனால் நம்மளுக்கு வந்து தோட்டத்துலேயே பிடுங்கி கட்டுறதுனால அவங்க புடி வந்து பெருசாக தான் கட்டுவாங்க. அவங்க வந்து அந்த ரேட்டு கொடுத்துருவாங்க தோட்டத்துக்காரர் பத்து ரூபாய்க்கு. நாம் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்க முடியாது இல்லைங்க. கீரை அப்படியே விற்றுட்டு வந்தேங்க. கீரை ரொம்ப சத்து, சுகர் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஆனால் தம்பி நீ பாஞ்சு ரூபா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த பாஞ்சு ரூபா சொன்னா தாங்க எனக்கு ஏதாவது ஒரு கூலி கிடைக்கி. நம்ம பெட்ரோல் அடிச்சுட்டு ஊர் ஊராக சுற்றணும், விற்கலினாலும் நம்மளுக்கு தான் சிரமம். லாபம் நஷ்டம் எல்லாமே நம்மளுடைய தாங்க. அந்த பாஞ்சு ரூபாயெல்லாம் மக்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா கீரை வந்து ரொம்ப சத்து, விலை மதிக்க முடியாது, ஆஸ்பத்திரி செலவையே குறைக்குங்க. நீங்கள் தான் வந்து அந்த அஞ்சு ரூபாய் பார்க்காத கீரை வாங்கி சாப்பிடுங்க. எனக்கு லாபம் இருந்தால் தான் நானும் இந்த தொழிலை சந்தோஷமாக செய்ய முடியும், இல்லைன்னா செய்ய முடியாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏன் இப்படி ஆச்சுன்னே தெரியல. இது கம்மியாக தான் கீரை எடுத்தேன், இருந்தாலும் விற்கிறதுக்கு ரொம்ப ரேட்டாகுது. பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டில் மீன் குழம்பு இருக்குங்கிறாங்க, மட்டன் குழம்பு இருக்காங்க, சிக்கன் இருக்காங்க, இப்படியே சொல்லிகிட்டு இருக்காங்க. திங்கக்கிழமை நாள் காலையில் நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்குறாங்க. ரெகுலராக வாங்குறவங்க வந்து இப்போ வாங்கலிங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம காசு நல்லா சம்பாதிக்கிறோம், கையிலேயே தங்க மாட்டேங்குது. சேமி எப்படி சேமிக்கணும்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சக்திவேலண்ணா உங்கள் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. பாப்பா இங்கே வா. பாப்பா ஆயிஸ் இது பாப்பாங்க.
ஹாய்.
எவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு பார்த்தியா? அப்பா பசி வேறு கிருகிருன்னு வந்து வந்துருச்சு.
கடையில் சாப்பிட்டு வந்துருக்கலாம்ல.
காலையில் சாப்பிட்டா தான் தாங்க சேரதில்லை கருமம்.
ம்
இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. நீ அடுத்தது தண்ணி கேன் நினச்சா தான் பயமாக இருக்குது.
ம்
ஃபோனு மேலே ஃபோனு, நீ போய் கொண்டு போய் எல்லாத்துக்கும் கேன் போடணுங்க. அது போயிட்டுருக்குது. ம் சரிங்க. சின்ன இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
பாய்.